நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த உயிர்மை எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துக்களோட எடுத்துக்காட்டு வார்த்தைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த எடுத்துக்காட்டு வார்த்தைகளை வந்து நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய புதிய வார்த்தைகளை நம்மளால் கற்றுக்க முடியும், நிறைய புதிய வார்த்தைகளை நம்மளால் கற்றுக்க முடியும் அப்படிங்கிற அதை அதுதான் முக்கியமான காரணம். இதை வந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு. சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு லா அப்படிங்கிற உயிர்மை எழுத்து, அதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தை லட்டு. லட்டு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு இனிப்பு வகை இல்லையா? ஸோ லட்டு. அடுத்தது லா, ல லா. அடுத்தது லா பலாப்பழம் இல்லையா? ஸோ லால ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை மிக குறைவு. ஆங்கில வார்த்தையை வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது லாலிபாப் அதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். பட் லால வந்து நடுவில் யூஸ் பண்ணியிருக்காங்க. பலாப்பழம் மிக இனிப்பான ஒரு கனி. அடுத்தது லீ. இந்த லீ பள்ளி. நான் சொல்லியிருக்கேன் இந்த பள்ளிக்கு என்ன இல்லு லீயும் வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பள்ளம்க்கு வர எந்த இல்லு இல்லு ப அந்த பள்ளி ஸ்கூலுக்கு எந்த இல்லும் லீயும் வருதுங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து எதுக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டு வார்த்தைகள் சொல்லும் போது அதை வந்து ஒரு பிக்சரைசேஷனோடு அதை பார்த்து நீங்கள் அதை படிக்கும் போது ஓகே, அப்போ பள்ளிக்கு இந்த இல்லு தான் வருதுன்னு நீங்கள் எழுதும் போது அதை வந்து நீங்கள் வந்து உங்களால் கரெக்டாக எழுத முடியும். அதுதான் காரணம். அடுத்தது லீ, கிருஷ்ண லீலை, கிருஷ்ண லீலை. அடுத்தது லூ, எலுமிச்சை, எலுமிச்சை. அடுத்தது லூ, பலூன், பலூன். ஓகேவா? அடுத்தது லே, லக்ஷ்மி. ஸோ லக்ஷ்மி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வடமொழி ஆக்கம் தான் நான் சொல்லுவேன். லட்சுமி அப்படிங்கிறதான் Tamil வார்த்தை. இங்கே வார்த்தைக்கு இல்லாமல் லக்ஷ்மின்னு எழுதியிருக்காங்க. இது வடமொழி எழுத்து. லக்ஷ்மின்னு நம்ம சொல்ல மாட்டோம், வட மாநிலத்தவர் தான் லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. நம்ம லட்சுமி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதுதான் Tamil எழுத்து. லே, லேசானது. லேசானதுன்னா இடையில ரொம்ப குறைவானது, அதோட வெயிட்ல ரொம்ப குறைந்த ஒரு பொருள், இது இறகு இல்லையா? அடுத்தது லை, இலை, உங்களுக்கு தெரியும் இலை. அடுத்தது லோ, லொல்லொல். லொல்லொல் அப்படின்னா நாய் வந்து லொல்லொல் குலைக்கும் இல்லையா, அதை தான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு வார்த்தையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது லோ, லோலாக்கு. லோலாக்குன்னா தோடு, காதணி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது லவ். ஓகேவா? ஸோ இதை வந்து ஒரு பாட்டாக பாடி காமிச்சிடலாம். லாலா லீலி லூலு லேலே லை லோ லோ லவ். ஓகேவா? ஸோ இதுதான் அதோட பாட்டாக்கம். சரி, அடுத்தது வா வரிசையோடைய நம்ம எடுத்துக்காட்டு வார்த்தைகள் நம்ம பார்க்கலாம். ஸோ வா, வால ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரி குதிரை. ஸோ வரி குதிரை அப்படின்னா வரிகள் அப்படின்னா லைன்ஸ் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ வரி குதிரை, வரி இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரி இருக்குது. ரொம்ப மிக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அழகான ஒரு அனிமல் இது இல்லையா? ஸோ அடுத்தது வா, வாத்து. வாத்து உங்களுக்கு தெரியும். வி, மின் விசிறி. மின் விசிறினா இப்போ இருக்க ஃபேன் தான் மின் விசிறின்னு சொல்கிறாங்க. மின் அப்படின்னா எலக்ட்ரிக் அப்படின்னு அர்த்தம், அதாவது எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு அர்த்தம் மின் அப்படின்னா. அடுத்தது வீண், வீணை. வீணை அப்படிங்கிறது ஒரு இசை கருவி, ஒரு இசை மீட்டும் ஒரு கருவி அது என்ன சொல்கிறது, ரொம்ப அற்புதமான ஒரு கருவியும் கூட, நல்ல ஒரு இசை கேட்கலாம். அடுத்தது ஊ கதவு. அடுத்தது வந்து கதவு. அடுத்தது ஊ கருவூலம். கருவூலம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு மெயினான ஒரு விஷயம். ஸோ கருவூலம் இங்கே ஒரு பாக்ஸ் சொல்லியிருக்காங்க. இதுவே கோவிலில் பார்த்தீங்கன்னா கருவறைன்னு சொல்லியிருப்பாங்க, அதுதான் மெயின். கருவூலம் அப்படிங்கிறது வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிற ஒரு இடம்தான் வந்து கருவூலம். அடுத்தது வே வெங்காயம். அடுத்தது வே நெடில் வே வேர்க்கடலை. அடுத்தது வை வைத்தியர். அடுத்தது என்னது? வை வைத்தியர். அடுத்தது ஓ ஒவ்வொருவராக. ஒவ்வொருவராகனா ஒன் பை ஒன்னா கியூவில் நம்ம நிற்போம் இல்லையா, அதுதான் அது. அடுத்தது ஓ திருவோணம். திருவோணம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு கேரளா மாநிலத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அது நம் தமிழ்நாட்டிலும் இங்கே கொண்டாடுறாங்க. அடுத்தது வவ் வவ்வால். சரியா? ஸோ இதுதான் வந்து இதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள். ஸோ அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன்னு ரொம்ப சலிப்படையாதீங்க. ஸோ வந்து எடுத்துக்காட்டு வார்த்தைகள் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வார்த்தையோட பழகணும். வார்த்தை தெரிஞ்சாதான் மரத்துக்கு இந்த ரா வரும், பள்ளிக்கு இந்த இல்லு வரும், கருவூலத்துக்கு இந்த ரூ வரும் அப்படிங்கிற அந்த ஒரு உங்களுக்கு தெரியும். ஸோ வார்த்தையை பார்க்க பார்க்க அதை படித்து படித்து பழக தான் நமக்கு வந்து Tamil என்ன ஆகும், ரொம்ப சுலபமாக வரும். ஸோ இதோட பாட்டாக்கம் வந்து நம்ம பார்த்துடலாம். வா வா வி வி உ உ வை வே வை ஓ ஓ வவ். ஸோ இதுதான் வந்து இதோட பாட்டாக்கம். அடுத்த எழுத்துக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள். ஸோ நா வரிசைக்கான உயிர்மெய் எழுத்து நா வரிசை, அதையும் அதோட எடுத்துக்காட்டு வார்த்தைகளையும் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது லா வரிசைக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல் கட்டமாக நா பார்க்கலாம். ஸோ நா குரில் நா, இதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் ந நகம், நகைகள், நத்தை. உங்களுக்கு தெரியும் நகம், நகைகள், நத்தை. இதை வந்து நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது நா நெடில் நாக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் நாக்கு, நாட்டியம், நாய். நாட்டியம்னா டான்ஸு. ஸோ நாக்கு, நாட்டியம், நாய். சரி, அடுத்தது நீ நீக்கான எடுத்துக்காட்டு வார்த்தை நிலக்கடலை, நிலக்கரி, நிமிர்ந்து நெல் அப்படிங்கிறதான் இதுக்கு மூன்று எடுத்துக்காட்டு வார்த்தைகள். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நிலக்கடலைக்கு எந்த லா வரும் பார்த்துக்கோங்க, நகைக்கு எந்த கா கை வ எந்த இல்லு வரும்னு பார்த்துக்கோங்க. ஸோ நாய்க்கு என்ன மாதிரியான மெய் எழுத்துக்கள் அதில் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்தது நீ நீர் நாய். நீர் நாய் ஜஸ்ட் நீல் இல்லையா? ஸோ நீர் நாய். அடுத்தது நீச்சல். அடுத்தது நீர் யானை. நீர் நாய், நீச்சல், நீர் யானை. அடுத்தது நூ நூக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் நுரையீரல், நுண்ணோக்கி, நுண்ணுயிர். நுண்ணோக்கி அப்படின்னா it's a microscope, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. நுண்ணுயிர் அப்படின்னா பாக்டீரியா. சரியா? ஸோ நுரையீரல், நுண்ணோக்கி, நுண்ணுயிர். அடுத்தது நூ, அது நெடில் நூ. ஸோ அதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் பாருங்க. நூல் கண்டு, நூலகம் நூறு. சரியா? நூல் கண்டு நூலகம் நூறு. அடுத்தது நெடில் நே, நேக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் நெசவாளர். நெசவாளர் நமக்கு தெரியும், நெசவு செய்யும் வேலை செய்பவர். நெசவுனா இந்த மாதிரி சேலை ஆடையெல்லாம் வடிவமைப்பாருங்க இல்லையா? ஸோ இப்போ தான் டிசைனர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து நெசவாளர். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெற்கதிர். அடுத்தது நெருப்பு கோழி. அடுத்தது நெடில் நே, நேக்கான எடுத்துக்காட்டு வார்த்தை நேந்திரம் பழம். நேந்திரம் பழம் அப்படிங்கிறது ஒரு வகையான வாழைப்பழம். அடுத்து நேர்கோடு, நேர்கோடுனா ஒரு ஸ்ட்ரைட் லைன். அடுத்தது நேர்த்தி கடன். ஆஹா, நேர்த்தி கடன் எப்படிலாம் எடுத்துக்காட்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. நேர்த்தி கடன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாதவங்க, சின்ன குழந்தைங்க, வடமொழிக்காரவங்க பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ நேர்த்தி கடன்னா ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம கோவிலில் சாமிக்கிட்ட ரொம்ப பயபக்தியாக ஒரு விஷயம் வேண்டிப்போம் இல்லையா? எனக்கு இந்த விஷயம் பண்ணினா உனக்கு நான் வந்து இருபது தேங்காய் உடைக்கிறேன், இல்லை வந்து ஏதாவது ஒரு விஷயம் அழகு குத்துறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மாதிரி அது அந்த விஷயத்தான் நேர்த்தி கடன். என்னோட நேர்த்தியை நீ முடிச்சு விட்டினா உனக்கு நான் கொடு செய்கிறேன்னு சொன்ன கடனை நான் முடிச்சிடுறேன் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம், நேர்த்தி கடன். சரி, அடுத்தது நை. நை அப்படிங்கிறது நையாண்டி மேளம், ஒரு வகையான இசைக்கருவி நையாண்டி மேளம். அடுத்தது நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் அப்படிங்கிறது இது நம்ம சாமிக்கு படையல் பண்ணுவாங்களே, ஸோ அதுதான் நெய்வேத்தியம். அடுத்தது நோ, குரில் நோ. ஸோ நோக்கான மூன்று எடுத்துக்காட்டு வார்த்தைகள் நொடி, நொண்டி அடித்தல், நொறுக்கு தீனி. நொடி அப்படின்னா செகண்ட்ஸு, நொண்டி அடித்தல்னா ஒரு காலை தூக்கிட்டு ஓடுறது. அடுத்தது நொறுக்கு தீனி அப்படின்னா ஸ்நாக்ஸ். அடுத்தது நெடில் நோ, நோன்பு. நோன்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விரதம், ஃபாஸ்டிங். அடுத்தது நோயாளி, நோயாளினா உடல் சரியில்லாதவங்க. அடுத்தது நோட்டுகள், நோட்டுகள்னா நோட்டு புத்தகம் இருக்குல்ல, அதான் நோட்டுகள். அடுத்தது நவ், நவ்வி. நவ்வி அப்படி என்றால் மான் என்பது பொருள். நவ்வி அப்படின்னா மான் என்பது பொருள். சரி, இதை ஒரு பாட்டாக பாடி காட்டிடலாமா? நானா நீ நீ நூ நூ நே நே நை நோ நோ now. சரியா? ஸோ இது வந்து ஒரு பாட்டாகும். ஸோ இது பாட்டை வந்து பாடி காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களா இருக்கும் போது இந்த மாதிரி படித்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஈஸியாகவும் இருக்கும். சரி, அடுத்தது லா வரிசைக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள். முத குறில் லா என்னன்னு பார்த்தரலாம். அது எடுத்துக்காட்டு வார்த்தை மிளகாய். மிளகாய் உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு காரம் சுவை உடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காய் மிளகாய். அடுத்தது லா மிலா. மிலா என்பதும் ஒரு வகையான மான். இங்கே பாருங்க, நவ்வி அப்படிங்கிறது ஒரு புள்ளி மானை குறிக்கிறது, ல மிலா அப்படிங்கிறது ஒரு வகையான மானை குறிக்கிறது. அடுத்தது லீ தக்காளி. அடுத்தது லீ நெடில் லீ. லீ என்றால் பளீர் அப்படின்னு இவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க. பளீர் என்றால் வெளிச்சம் என்பது பொருள். பளிச்சுன்னு அடிக்கிறான்ப்பா லைட்டை கண்ணில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதுதான் பளீர் என்றால் வெளிச்சம் என்பது பொருள். அடுத்தது லூ. லூ லூனா தள்ளு வண்டி, தள்ளு வண்டி. ஸோ தள்ளு, அந்த லூ, லூ நெடில் திருவள்ளூர் கோயில், திருவள்ளூர் கோயில். ஸோ திருவள்ளூர், திருவள்ளூர் கோவில்னா திருவள்ளூர் அப்படிங்கிறது ஒரு ஊர், அது உள்ள ஒரு கோவில். அடுத்தது லே, லேனா வெள்ளெலி, வெள்ளெலி. ஸோ வெண்மையான எலி, அதை தான் வந்து வெள்ளை எலி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வெள்ளை எலியை வந்து வெள்ளெலி அப்படின்னு அந்த இல்லையும் ஏவையும் சேர்க்கும் போது இந்த லே வரும் இல்லையா? ஸோ அதனால் லே எழுத்துறாங்க. அதாவது வேறு ஒன்றும் இல்லை, எலி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் எலி இல்லையா? அதுவே இங்கே என்ன சொல்கிறாங்க, இப்போ வெள்ளை எலி அப்படின்னு எழுதணும். வெள் எலி அப்படின்னு நம்ம வெள் எலி, அப்போது இல்லும் ஏவும் சேரும் போது லே வரும், அவ்வளோதான். அதை தான் இங்கே எழுதியிருக்காங்க, வெள்ளெலி. அதுதான் இங்கே வந்து மாற்றி இப்படி எழுதியிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன், வெள்ளெலி. சரி, அடுத்தது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து லே நெடில் நே நாடேலுகள், நாடேலுகள்னா தினசரி. அடுத்து லை, லை அப்படின்னா லைக்கான எடுத்துக்காட்டு உருளை கிழங்கு. உருளை, உருளை அப்படின்னா உருண்டு அப்படின்னு என்பது தான் அதன் பொருள். அடுத்தது லோ, லோ என்பதுனா அவளோடு பேசினேன், அவளோடு. ஸோ வந்து என்னது, நம்ம எப்படி இங்கிலீஷில் வந்து கேர்ள்ஸ் வந்து ஷீ அப்படிங்கிற ப்ரொனோன் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த தமிழில் வந்து அதுக்கான ப்ரொனோன் என்ன, அவள் அப்படிங்கிறத அதோட ப்ரொனோன். அடுத்தது லோ, நெடில் நோ பார்க்க போகிறோம். ஸோ நெடில் லோக்கான எடுத்துக்காட்டு வார்த்தை வெள்ளோட்டம். ஸோ வெள்ளம் ஓடுகிறது, அதுதான் வந்து என்னது, வெள்ளோட்டம். அடுத்தது லே, ஸோ ல சாரி லவ். ஸோ இது வந்து என்னது, இது நவ், இது வந்து லவ். ஸோ இதுதான் வந்து இதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தை. ஸோ இதை வந்து ஒரு பாட்டாக பாடி காட்டிடலாம். லாலா லீலி லூலு லே லே லை லோ லோ லவ். சரியா? ஸோ இதுதான் வந்து அதுக்கான பாட்டாகும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரு சொல் விளையாட்டு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சொல் விளையாட்டுக்கு அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்னா நான்கு உயிர்மை எழுத்துக்கள் வந்து பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து லாவும் வாவும் பார்த்தோம், அதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் வந்து பார்த்தோம். அடுத்ததாக வந்து நாவும் லாவும் வந்து பார்த்தோம். ஸோ இதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் வந்து பார்த்தோம். ஸோ நான் அடுத்த கிளாஸில் ஒரு கேமோடு தான் நம்ம வந்து கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். ஸோ அது வரைக்கும் பை.